Amy Deepz Audio Novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் பதினெட்டு. அரேஞ்ச்டு மேரேஜ் தம்பதிகளான ஆகுரதன் மற்றும் கோக்கனதை இருவருக்குள்ளும் காதல் தலை தூக்கியதோ இல்லையோ, பொசசிவ்னஸ் நன்றாகவே நாரதர் வேலை பார்த்தது. கண் துடைப்பிற்காக ஹனிமூன் சென்ற ஜோடிகள் அங்கு போயும் முட்டி கொண்டுதான் இருந்தனர். இருந்தாலும் ஊர் சுற்றி பார்க்கையில் மட்டும் எதுவுமே நடவாதது போல ஒற்றுமையாக பல இடங்களில் கை கோர்த்து திரிந்து படம் பிடித்து கொண்டனர். ஒரு வாரம் கழிய ஓரிகானுக்கு டாட்டா காண்பித்தவர்கள் மலேசியா திரும்பிய நொடி தத்தம் வேலையில் மூழ்கி போயினர். கோக்ஸின் தோழி ஒருத்தியோ வார இறுதியில் நண்பர்களுக்காக கெட் டுகெதர் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தாள் காஃபி ஷாப் ஒன்றில். பள்ளி காலத்தில் லோட்டஸோடு நன்றாக படித்தவள்தான் பவித்ரா. மேற்கல்வியை மருத்துவத்துறையில் தொடர ரஷ்யாவிலேயே செட்டில் ஆகிவிட்டாள் மங்கையவள். கோக்ஸின் திருமணத்திற்கு கூட வர முடியாதவள். இப்போது மூன்று மாத கால விடுமுறையில் மலேசியா வந்திருந்தாள். ஆகவே உடன் படித்த நண்பர்கள் உட்பட லோட்டஸ் என்ற அனைவரையும் சந்திக்க எண்ணம் கொண்டாள். அதன் பொருட்டே மீட்டப்பை சனிக்கிழமை மதியம் ஆறுக்கு திட்டமிட்டிருந்தாள் பெண்ணவள். ஒன்று கூடிய கூட்டமே இரண்டு மணி நேரங்கள் போனது கூட தெரியாமல் சிரித்து பேசி ஜாலியாக நிமிடங்களை கடத்தினர். டீ பிரேக்கில் ஆரம்பித்த ஆரவாரம் டின்னர் முடிய டால் அடிக்க ஆரம்பித்தது. வந்தவர்கள் அனைவரும் விடை பெற்று கிளம்பிட ஆரம்பித்தனர். இறுதியில் பவித்ரா மற்றும் கோக்ஸ் இருவர் மட்டுமே எஞ்சியிருக்க, எங்கடி உன் ஆளு, இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் காணோம் என்று சலித்து கொண்டாள் லோட்டஸ் நண்பி இடத்தில். கோச்சிக்காதடி, இன்னும் பத்து நிமிஷம்தான் வந்துடுவாரு, வந்துட்டே இருக்காராம் என்ற பவித்ராவோ மீண்டும் ஒரு முறை வரவேண்டியவனுக்கு தந்தியை போட்டு போனை ஓரம் நகர்த்தினாள். பாத்துடி, டேட்டிங் வரவே இவ்வளோ லேட்டு, அப்புறம் கல்யாணத்தன்னைக்கு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்துட போறாரு என்று கோக்ஸோ தோழியை கிண்டல் அடிக்க, என்னடி நீ கல்யாணம் வரைக்கும் போயிட்ட, நான் இப்போதான் ஃப்ரெண்ட்ஷிப்பையே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன், இதுக்கு மேலே தான் ப்ரப்போஸ் பண்ணணும், லவ் பண்ணணும், அப்புறம் தான் மேரேஜ் பற்றியே யோசிக்கணும் என்று வெளிநாட்டுக்காரியோ அடுக்கி கொண்டே போக, அது சரி, வெக்கேஷன் வந்த கேப்பில் மாப்பிள்ளை பார்த்துட்டேன், எதுக்கு கல்யாண சாப்பாடை மட்டும் தள்ளி போடுற, பட்டு பட்டுன்னு வேலையை முடிச்சு உன் க்ரஷையும் உன்னோடவே ரஷ்யா கூட்டிட்டு போயிடேன் என்ற கோக்கனதையோ டாக்டர் அம்மாவிற்கு ஐடியா கொடுக்க, ஏய் அவர் வந்துட்டாருடி என்ற பவித்ராவோ ஸ்போர்ட்ஸ் லைட்டின் வெளிச்சத்தை முகத்தில் கொண்டு எழுந்து நின்றாள், முப்பத்தி ஆறு பற்களையும் காண்பித்தபடி. தலை திருப்பி பார்த்த லோட்டஸோ, எது அந்த டார்க் பிரவுன் டிஷர்ட் போட்டுட்டு வர்றதா என்று அழுத்தமாக கேட்க, ஆமாடி அவரே தான் என்ற பவியோ ஹாய் என்றபடி கையை ஆட்டி வந்திருந்த ஆடவனை வரவேற்று அமர்த்தினாள் நாற்காலியில்.
கோதே, இவர் மிஸ்டர் ஆகுரதன் என்றவளோ சொந்த புருஷனையே பொண்டாட்டிக்கு அறிமுகப்படுத்த, நான் செல்லமா ரகுன்னு கூப்பிடுவேன் என்ற நண்பியின் அடுத்த வாக்கியத்தில் ஒப்புக்கு இதழ்களை முறுவலித்த வித்தாரக்கள்ளியின் உதடுகளோ உம்மென்று போயின. தாடிக்கார பொறுக்கியோ சிரிப்பை அடக்கிக் கொள்ள, சிரிக்காதடா பொறுக்கி, கொன்னுட போறேன், பச்சை மண்ணுன்னு நினைச்சா பித்தலாட்ட பாபாவால இருக்க என்ற நேரிழையோ மனசுக்குள் வழக்கம் போல கட்டியவனை கருவிட, ரகு இவங்க கோக்கனதே என் பெஸ்ட் ஃப்ரெண்டு என்றவளின் அறிமுகத்தில் கை குலுக்க கரம் நீட்டிய ஆளிடம் கை கூப்பி வணக்கம் வைத்தாள் லோட்டஸ் வாயை வெட்டி இழுத்துக்கொண்டு. ரகுவோ இதழோரம் கொண்ட நகைப்பை விரல்களால் மறைத்து உள்ளுக்குள் கிடந்து சிரித்தான். பவித்ரா பயணித்த காரோ கடந்த வாரம் விபத்துக்குள்ளாகி போனது தலைநகரின் பிரதான சாலையொன்றில். அந்நேரம் பார்த்து பைக்கில் வேலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த ரகுவோ பொதுமக்களோடு சேர்ந்து காயம் கொண்ட பவித்ரா மற்றும் அவள் அக்கா இருவருக்கும் உதவினான். லேசான அடியோடு பவி தப்பித்திருந்தாலும் நங்கையின் தமக்கைக்கோ அதீத இரத்தப்போக்கு ஏற்பட்டிருந்தது. ஆகவே ரகு முன்வந்து அவளின் உதிரத்தை தானமாக கொடுத்தான் பவியின் அக்காவிற்கு. ஓரிரு நாட்களில் குணமாகிய பவித்ராவையும் அவள் அக்காவையும் தினமும் நாள் தவறாது சென்று பார்த்து வந்தான் ரகு மருத்துவமனையில். அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி செய்து கொடுத்தான். அவன் குணத்தின்பால் ஈர்க்கப்பட்ட பவியோ மனசுக்குள் ரகுவை அவளின் கிரஷ் ஆக்கி கொண்டாள். நெருங்கிய தோழி கோக்ஸிடம் ஆனவனை பற்றி கதையளந்தவள் அவன் பெயரைச் சொல்ல மறந்துவிட்டாள். பார்க்க வேண்டும் என்று பவி அழைக்க நண்பர்கள் சந்திப்பு என்ற எண்ணத்திலேயே வதனி அவளை காண வந்திருந்தான் ரகு. அதை தாண்டி அவனுக்கு வேறு எந்த எண்ணமும் இல்லை வஞ்சி அவளிடத்தில். ஆகுரதனுக்கு திருமணமான விஷயத்தை பவியும் கேட்கவில்லை, அவனும் சொல்லிடவில்லை. ரகு கேட்கப்படும் கேள்விகளுக்கு மட்டுமே பதிலளிப்பவன் ஆவான். அதுவும் அவன் சார்ந்த பர்சனல் விஷயங்களை அவ்வளவு சுலபத்தில் அவன் வாயிலிருந்து பிடுங்கிவிடவே முடியாது. அவனை பொறுத்தவரை பவியும் அவள் அக்காவும் என்னதான் சிரித்து பேசி பழகினாலும் இன்னும் அவன் வாழ்க்கை விஷயங்களை தெரிந்து கொள்ளும் அளவுக்கு அவர்கள் அவன் மனதில் நிறையவில்லை. அதனால் ஏற்பட்ட குழப்பமே இப்போது நடக்கின்ற கூத்தாகும். இருப்பினும் ரகுவோ இந்நிலையை சாதகமாய்க் கொண்டு வித்தாரக்கள்ளியை வம்பு செய்திட ஆவல் கொண்டான். குளிர்பானங்களை ஆர்டர் செய்த பின் ஏதேதோ பேச ஆரம்பித்தான் பவியிடத்தில் ஆனவன். அறிவை அவளுமே கரைந்தொழுக, உருகாதடி உருகாத என்ற கோக்ஸோ இறுகிய முகத்தோடு வேடிக்கை மட்டுமே கொண்டாள். கன்னத்தில் கரங்கொண்டு மனசுக்குள் புழுங்கி. பவித்ராவோ தாடிக்கார பொறுக்கியிடம் குலுங்கி சிரித்து பேசி அவன் தோளை அடிக்கடி தொட்டுரச, அடியே அடியே உரசாதடி உரசாத, ஏன் பொறுக்கிடி தாடிக்கார பொறுக்கிடி என்ற லோட்டஸின் மனசாட்சியோ நேத்திரங்களை அகல விரித்து நெஞ்சுக்குள் எரிமலை வெடிப்பை கொண்டது. படுக்கை இன்னும் பகிரப்படாத வேளையிலும் வல்லபிக்கோ வயிறு குபு குபுவென்று எரிந்தது. ரகுவிடத்தில் தோழியோ சாதாரணமாய் பழகினாலும் தாடிக்கார பொறுக்கியோ எதிரிலிருந்த துணைவியை துளியும் கண்டுக்காது மொத்த பார்வையையும் பவித்ராவின் மீதே செலுத்தினான் வேண்டுமென்றே.
ஏண்டா பொறுக்கி, என்ன பார்க்க மாட்டியா நீ? கண்ணு பூத்து போச்சா? கொய்யால பாக்குறானா பாரு என்றவளோ வாய்க்குள் வாத்தியம் வாசித்து தொடர்ந்தாள். பொறுக்கி பொறுக்கி, பேர் என்னவோ விநாயகர் பேரு தான், ஆனா பண்ற வேலையெல்லாம் பாரு முருகர் வேலை என்று முனக, என்னடி என்ன சொன்ன என்ற பவியோ பக்கமிருந்த கோக்ஸை வினவினாள். காதில் தோழியின் குரல் கேட்டும் வார்த்தைகள் தெளிவாக விழாது போக, என்ன நான் என்ன சொன்ன, நான் எதுவும் சொல்லலையே என்றவளோ சமாளிக்க, நாம ஜோடியா பேசிட்டு இருக்கும்போது சிங்கிளா இருக்கிற உங்க ஃப்ரெண்டு அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாங்க போல பவித்ரா என்ற ரகுவோ வேண்டுமென்றே வித்தார கள்ளியை நக்கலடிக்க, ரகு இவங்க சிங்கிள் இல்ல, கல்யாணம் ஆயிடுச்சு இப்பதான் ரீசண்டா என்ற பவித்ராவோ பூரி போடு சொல்ல, ஆமாடி சொல்லு, தாலி கட்டினவன் எவனோ அவன்கிட்டயே சொல்லு என்ற லோட்டஸோ பல்லை கடித்தபடியே நெஞ்சுக்குள் டாக்டர் அம்மாவின் தலையிலேயே தட்ட, அட அப்ப ஏன் தனியா வந்திருக்கீங்க கோக்கனதை என்றவனோ விடாது தாரம் அவளை சீண்ட, ஹா அவர் பொறுக் என்று ஆரம்பித்து ரகுவின் விழிகள் அதிர, பொதுநல சேவை செய்ய போயிருக்காரு என்ற அந்திகையோ பொய்யாக நகைத்தாள். பரவாயில்லையே, உன் ஹஸ்பண்ட் ரொம்ப நல்ல கேரக்டர் தான் போல என்ற பவியோ அது யாரென்று தெரியாது சர்டிபிகேட் கொடுக்க, நேருக்கு நேர் அமர்ந்திருந்த தம்பதிகளோ ஒருவரை ஒருவர் கண்களால் மொய்த்து கொண்டனர். ஏண்டா பொறுக்கி, என்னடா பொறுக்கி இதெல்லாம், ஒழுங்கா வாயை திறந்து நான் தான் உன் பொண்டாட்டின்னு சொல்லிடு என்ற வித்தார கள்ளியோ நயனங்களை உருட்ட, நான் ஏன் சொல்லணும், உனக்கு வேணும்னா நீ சொல்லு என்ற ரகுவோ கண்ணடிக்க, வேணா பொறுக்கி, என்ன கோவப்படுத்தாத, ஒழுங்கா இப்ப சொல்ல போறியா இல்லையா என்ற லோட்டஸோ விலோசனங்களாலேயே ரகுவை குத்தி கிழிக்க, ம்ஹும் முடியவே முடியாது என்றவனோ இதழ் பிரிக்காமல் முகில் நகை கொண்டான். ஏய், நான் ரகு கிட்ட கொஞ்சம் பர்சனலா பேச போறேன்டி என்ற பவியோ தோழியின் காதில் கிசுகிசுக்க, அதுக்கு என்ற லோட்டஸோ கேள்வியை சத்தமாக கேட்க, ஏண்டி கத்துற, தனியா பேச போறேன்டி அவர்கிட்ட. அதை தான் கேட்கிறேன், இப்போ அதுக்கு நான் என்ன பண்ணணும் என்றவளோ மீண்டும் ஸ்பீக்கரை விழுங்கியவளாய் கத்த, ரகுவிற்கே சிரிப்பு வந்துவிட்டது லோட்டஸின் விவரிக்க முடியா பதைப்பில். ஆறு மாதமாய் ஒன்றாயிருக்கும் ஆனவன் அறியா குணமா அவன் மனைவியை பற்றி இருந்தாலும் குறும்புக்காரன் அவன் இன்னமும் கொஞ்ச நேரம் ஆயந்தி அவளை வச்சு செய்ய முடிவெடுத்தான். ஆகவே தகித்தவளை மேலும் சொரிந்துவிட்டு அழகு பார்த்தான். பவி என்றவன் அழைப்பில் படக்கென்று வெடித்தது கோக்ஸின் சிறு இதயம். கண்களை சிமிட்டியவளின் உள்ளமோ, படுபாவி படுபாவி, பொறுக்கி பொறுக்கி தாடிக்கார பொறுக்கி, என்னைக்காவது என்னை இப்படி ராகமா இழுத்து கூப்பிட்டிருக்கியா என்று குமுற, கோதே இங்கே வா என்ற பவித்ராவோ ஆருயிர் தோழியின் கரம் பற்றி கூட்டி போய் இரண்டு மேஜைகளுக்கு அப்பால் அமர வைத்தாள். எதுக்குடி என்னை இங்க கொண்டு வந்து உட்கார வைக்கிற? நானும் அவரும் தனியா பேச போறோண்டி. உனக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணியிருக்கேன், நீ இங்கேயே உட்காந்து அதை சாப்பிட்டு முடி. ஒரே வாயில முடிச்சு தொலையாத. அப்படியே முடிச்சிட்டாலும் இன்னும் பத்து பதினஞ்சு ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிடு. ஆனா அந்த பக்கம் மட்டும் வந்துடாத, நானே கூப்பிடுறேன் பேசி முடிச்சதும் என்றவளோ முகத்தை சிரித்தாற் போல வைத்துக்கொண்டு நின்ற வாக்கில் லோட்டஸுக்கு கட்டளைகளை பிறப்பிக்க, பைத்தியமாடி உனக்கு, அவனும் அவன் மூஞ்சியும் பார்க்கவே சகிக்கல. மூஞ்சில தாடி இருக்கா, தாடிக்குள்ள மூஞ்சி இருக்கானே தெரியல. அவனை நம்பிலாம் உன்னை தனியா அனுப்ப முடியாது, நானும் வருவேன் என்ற வித்தார கள்ளியோ இதுநாள் வரைக்கும் ரசித்த தாடிக்கார பொறுக்கியை சொடக்கிடும் நேரத்தில் கயவனாக்கி வார்த்தைகளை கொட்டி இருக்கையிலிருந்து எழ, கூட்டாளின்னு கூட பார்க்க மாட்டேன், கடிச்சு துப்பிடுவேன், ஒழுங்கா இங்கேயே உட்காந்துரு என்ற டாக்டரோ டீசென்டாய் நண்பியை மிரட்டிவிட்டு ரகுவை நோக்கி நடக்க, புருஷனின் குறுநகை கொண்ட முகத்தை பார்த்த கோக்ஸின் வதனமோ இஞ்சி தின்ன குரங்காக மாறியிருந்தது. ஆனவனோ எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றினான். அவன் நோக்கி வந்த பவித்ராவிற்கு நாற்காலியை இழுத்து வைத்து அவள் அமரும் விதமாக உதடு கடித்த லோட்டஸோ, பொறுக்கி ஒரு தடவையாவது டைனிங் டேபிள்ல எனக்கு இப்படி நாற்காலியை இழுத்து வச்சிருப்பியா என்று சத்தமாகவே வெளிப்படுத்தினாள் தனி ஒருத்தியாய் மனம் கொண்ட ஆதங்கத்தை. கலகல பெண்ணான டாக்டர் அம்மாவோ ரகுவோடு சில செல்ஃபிகளை எடுத்துக்கொள்ள, பொறுக்கி நீ ரொம்ப ஓவரா போறடா, என் கூட ஒரு நாளாவது செல்ஃபி பிடிச்சிருக்கியா நீ என்ற லோட்டஸோ இருவரின் நெருக்கத்திலும் காண்டாகி பனிக்கூழ் கப்பை கரண்டியால் குத்து குத்தென்று குத்தினாள். அதன் மீது கொண்ட ஆசையே காணாமல் போயிடும் வண்ணம். ரகுவோ எல்லை கடக்காதே நட்பு பாராட்டினான் பவித்ராவிடத்தில். படம் பிடிக்கையில் தோள்கள் உரச மானசீகமாக மன்னிப்பும் கேட்டுக்கொண்டான். அதே வேளையில் ஜாடையாய் கோக்ஸின் முகமாற்றத்தையும் ரசித்து புலாங்கிதம் கொண்டான். இருபது நிமிடங்களுக்கு குறையாது சிரித்து பேசிய பவியும் ரகுவும் விடை பெற்ற பிரிய வெளிநாட்டு அம்மணியோ கட்டி அணைக்க முனைந்தாள் ஆனவனை. டாபிக்கை மாற்றி பேச்சோடு பேச்சாக பவியின் எண்ணத்திற்கு தடை போட்ட ரகுவோ தாரத்தின் வதனம் நோக்க மருத்துவச்சியோ ஆசை நாயகனின் கன்னத்தை செல்லமாக பிடித்தாட்டினாள் உரிமையோடு. தூரத்திலிருந்து காட்சியைக் கண்ட ஏந்திழையின் விழிகளோ அவள் அறியாது கொட்டிவிட்டன. சொல்ல முடியா ரணத்தில் குமுறியது யுவதியின் உள்ளம். காரணமே விளங்கவில்லை மொய்குழல் அவளுக்கு இதயம் இப்படியானதொரு வலியை அனுபவிக்க. அழுகை கொண்ட சிவந்த முகத்தோடு அங்கிருந்து வெளியேறினாள் வித்தாரக்கள்ளி அவள். விடுகதையாகி போன நிலையோடு உடலெல்லாம் கனலாய் கொதிக்க கொட்டும் மழையில். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். நன்றி, வணக்கம்.